இனிமே நான் சொல்றத செய்யல.
யாரா நீ?
வில்லன்டா.
ஆ அம்மா, நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்கம்மா. உங்க ரூல்ஸை மீறாம நல்லபடியா நடந்துப்பேன்.
இப்ப இருக்கிற வீடு ஃபர்னிச்சரோட இருக்கு. அதை வெளியே எடுத்து சரி பண்ணணும்னா கொஞ்சம் நாளாகுமே.
ஆ, பரவாயில்லம்மா, இருக்கிறது அப்படியே இருக்கட்டும். நான் பத்திரமா பார்த்துப்பேம்மா.
அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் இல்ல. பார்த்தாலே பளிச்சுன்னு மங்களகரமா இருக்க.
ஆ, ரொம்ப நன்றிம்மா. உங்க நம்பிக்கையை நான் என்னைக்குமே கெடுக்க மாட்டேன்.
மேல சைடுலன்னு குடுத்தனக்காரங்க ரொம்ப நாளா இருக்காங்க. அவங்களோட நீயும் சேர்ந்து சகஜமா பழகி நல்ல விதமா இருந்துக்கோமா.
கண்டிப்பாம்மா.
சரிம்மா, வா வந்து வீடு பாரு.
ம்.
மாமா, நீ அடிக்கடி இப்படி ஸ்டக்காய் ஸ்டக்காய் நிக்கிறதுனால நடந்து முடிஞ்ச எதுவும் மாற போறதில்ல மாமா.
ம்,
எல்லாத்தையும் மறந்து தூக்கி போட்டு ஃப்ரீயா இரு மாமா.
சாப்பாடு வச்சியா? நான் சாப்பிட்றேன். இப்படி எதிர உட்காந்துக்கிட்டு நை நைன்னு பேசிக்கிட்டே இருந்தா எப்படி நான் சாப்பிட்றது?
அது சரி, வேதாளம் முருங்கை மரத்தை விட்டு இறங்கவே இறங்காது போல.
நான் உனக்கு வேதாளமா?
வேற என்ன சொல்றதா? இப்படி அங்க இருக்கிறவங்களோட நினைப்புல இருக்கிற நீ எதுக்காக இங்க வரணும் சொல்லு மாமா. எனக்கு எதுவும் புரியாம இல்ல மாமா. என்ன இருந்தாலும் நீ அவளை காதலிச்சு தொலைச்சிட்ட, அதனால மறக்கிறதுக்கு கஷ்டமாதான் இருக்கும். இப்ப எதுக்காக இப்படி எந்திரிச்சு போற? போயிட்டா இருக்கிற பிரச்சனை எல்லாம் தீந்துருமா? இல்ல முடிவுதான் தெரிஞ்சிருமா என்ன? பேசவே பயந்தா எப்படி மாமா? எதையும் மனசு விட்டு பேசினாதான் தெளிவு கிடைக்கும்.
என்னைய என்ன பேச சொல்ற?
அந்த வீட்ல நடந்ததை பத்தி பேசு. இல்ல கோர்ட்ல எனக்கும் மல்லிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னியே, அதுக்கான காரணத்தை பத்தி பேசு மாமா.
அதெல்லாம் உன்கிட்ட சொல்லி ஒன்றும் ஆக போறதில்ல மல்லி.
என்னால எதுவும் செய்ய முடியாதுதான், ஆனா உன் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும் தானே? என் மேல கொஞ்சம் கூட ஆசை இல்லைன்னு தெளிவா சொல்லிட்ட. என் கூட குடும்பம் நடத்தாட்டியும் நம்ம காலத்துக்கும் ஒன்னாதான் இருந்தாகணும்ல மாமா. இன்னும் எத்தனை நாளைக்குதான் மாமா இப்படி மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு உம்முனே உட்கார்ந்திருக்க போற?
இப்ப நான் உனக்கு சந்தோஷப்படணும், அவ்வளோதானே?
இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே எனக்கு என் மாமா சந்தோஷமா இருக்கணும்.
சரி, நான் சந்தோஷமா இருப்பேன், போதுமா?
மாமா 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 இருங்க மாமா. என்ன மாமா, இனிமே இத பத்தி கூட நான் உன்கிட்ட பேசல. ஆனா அவளையும் அந்த வீட்டையும் கொஞ்சம் கொஞ்சமா மறைக்க சொல்றேன் மாமா.
நீ சொல்றதும் சரிதான். நடந்த எல்லாத்தையும் நான் மறந்து தான் ஆகணும்.
அங்க என்ன நடந்துச்சுன்னு நீ வாய் விட்டு சொல்லாட்டியும் என்னால ஓரளவுக்கு யூகிக்க முடியும். அங்க உன்னை மாப்பிள்ளன்னா மரியாதையா நடத்திருக்க மாட்டாங்க. அவங்கள விட ஒரு படி மட்டமா நினைச்சுதான் உன்கிட்ட பேசிருப்பாங்க, பழகிருப்பாங்க மாமா. கரெக்டா மாமா? அவங்க பணக்காரங்க மாமா, அவங்க புத்தி அப்படித்தான் இருக்கும். நீ ஒரே நாள்ல அவங்களோட பொண்ணை கட்டிக்கிட்டு அவங்களுக்கு சமமா உன்னோட அந்தஸ்து ஒசந்துருச்சுன்னா அவங்க அதை பொறுத்துப்பாங்களா மாமா?
போதும், நிறுத்து மல்லி. அன்னைக்கு பாட்டியும் இதே தான் சொன்னாங்க, இன்னைக்கு நீயும் இதே சொல்ற. நீங்களா கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த வீட்டில் என்னை அசிங்கப்படுத்தினாங்க, அவமானப்படுத்தினாங்கன்னு ஏன் சொல்லிட்டு இருக்கீங்க? ஐஸ்வர்யாவோட அப்பா ராஜாராம தவிர மற்றவங்க எல்லாரும் என்கிட்ட அன்பாவும் மரியாதையும் தான் நடந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு சமமாக தான் என்னையும் நடத்துனாங்க.
ஓ, இதுல உனக்கு பெருமை வேற. உன்னை ஏத்துக்க வேண்டியது, உனக்கு மரியாதை கொடுக்க வேண்டியது உன்னோட மாமனார். கல்யாணத்துக்கு முன்னாடியே கருப்பட்டி காப்பி கடைக்கு தேடி வந்த உன்னை உதச்சவர் அவரு. இப்போ அவர் முன்னால நீ கால் மேல கால் போட்டு உட்கார்ந்தா பொறுக்குமா அந்த ஆளுக்கு? நல்ல வேளை சோத்துல விஷம் வச்சு உன்னை கொல்லாம விட்டுருக்காரே, சந்தோஷப்படு மாமா. எப்படியோ எஸ்கேப் ஆகி வந்துட்ட மாமா. இனி நினைச்சாலும் நீ அங்க திருப்பி போக முடியாது. கோர்ட்டு உத்தரவுப்படி உனக்கு பொண்டாட்டி நான் தான், எனக்கு புருஷன் நீ தான். உன் ஒரிஜினல் பொண்டாட்டிய மறந்துட்டு உடனடியா ஏன் கூட குடும்பம் நடத்துன்னு நான் ஒன்னும் சொல்லலையே. அதான் கொஞ்சம் கொஞ்சமா மனச பக்குவப்படுத்திக்கோன்னு நான் சொல்றேன். நாம குடும்பம் நடத்துறத அப்படியே மனசுக்குள்ள நினைச்சு ஓட்டிப்பாரு, சும்மா கிளுகிளுப்பா இருக்கும். நான் அப்படிதான் நினைச்சுக்கிறேன் மாமா. நீயும் அப்படியே கற்பனை பண்ணிக்கோ. அப்பதான் இப்படி உம்முன்னு இருக்க மாட்டேன், சந்தோஷமா இருப்ப. என்ன கற்பனை பண்றியா?
டேய், கதவு திறங்கடா. டேய், கதவு திறங்கடா. ஏன்டா அப்படி பண்றீங்க? கதவு திறங்கடா. டேய் டேய்.
ஆ. ம்.
சொல்லு.
மேடம், இப்பெல்லாம் தயக்கமே இல்லாம நல்லா சாப்பிட்றான் மேடம். ஆனா ஒரு இம்சை, விடாம கதவை தட்டிக்கிட்டே இருக்கான்.
சாப்பிடுறான்ல, தெம்பாயிட்டான், அதான் கதவை தட்டிக்கிட்டே இருக்கான். அவன் எவ்ளோ வேணாலும் தட்டிட்டு போட்டும், அந்த இடத்த விட்டு அவன் ஒரு இன்ச் நகரக்கூடாது, புரியுதா?
நீங்க சொல்லவே வேண்டாம் மேடம், அவனை பத்திரமா நாங்க பாத்துக்கிறோம்.
வயிறு நிறைஞ்சா வேற ஏதாவது குறுக்கு வழியில யோசிப்பான், அப்புறம் நமக்கு தான் சிரமம், புரியுதா?
சரிங்க மேடம், நான் பாத்துக்கிறேன்.
அண்ணி, குழந்தை நல்லா தூங்கிட்டான் அண்ணி.
ம், அத்தையோட கவனிப்பு அவளுக்கு அதிகமா இருக்குல்ல, அவ எங்களையே கண்டுக்கிறது இல்ல.
ஆமாமா, குழந்தை பிறந்தப்ப அத்தை வந்து பார்க்கலல்ல, அது அவளுக்கே புரிஞ்சு போச்சு.
ஆமா ஆமா.
அதான் அவ மொத்தமா அத்தையே பிடிச்சிக்கிட்டா.
அண்ணே, குத்தி காட்டாதண்ணே.
ஹேய்
அதை தாங்குற சக்தி சத்தியமா எனக்கு இல்ல.
ஹேய் ஐஷு, நான் அப்படி அர்த்தம் பண்ணலாம் எதுவும் பேசல.
நாங்க போய் அப்படி பேசுவோம் ஐஸ்வர்யா?
இல்ல அண்ணி, இப்ப இருக்கிற நிலைமையில யாரு யதார்த்தமா பேசினாலும் எனக்கு தப்பா தான் யோசிக்க தோணுது.
வேண்டாம் ஐஷு, ஏற்கனவே நிறைய தடவை சொல்லிட்டோம். இருந்தாலும் எப்பவும் சொல்றேன், நீ மனசை தைரியமா வச்சுக்கோ. ஏதோ ஒரு காரணம் இல்லாம இந்த மாதிரிலாம் நடக்காது. ஸோ காரணத்தை கண்டுபிடிச்சிட்டா இந்த கவலையெல்லாம் காணாம போயிடும்.
எனக்கு இப்பெல்லாம் நடக்கிறத நினைச்சு அழறதை விட இந்த வீட்ல அப்பா நடந்துக்கிறத பார்க்கும்போதுதான் அழுகையே அதிகமாகுதுன்னு.
ஐஷு, என்ன இது? ஆ, பொழுது விடிஞ்சு பொழுது போனா இந்த மாதிரி கண்ணை கசக்கிட்டு நின்னா என்ன அர்த்தம்? உன் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுல நாங்க எல்லாரும் உனக்கு சப்போர்ட்டா இருக்கோம்ல. அப்பா ஒருத்தர் தானடி. இது பாரு, அவரும் மாறிடுவாரு. அவரு உன்கிட்ட மட்டுமா அப்படி நடந்துக்கிறாரு? அந்த பாரதிய வீடு தேடி போய் அவகிட்ட கலாட்டா பண்ணிட்டு வந்திருக்காரு. இப்ப என்ன சொல்ற?
மா, அவ சொல்றது இருக்கட்டும்மா. இந்த சின்ன தம்பி இப்படி பண்ணிட்டு போனது பெரிய தப்பு தானம்மா?
அண்ணே, இப்பதானே சொன்னேன், நடக்கிற எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும், அதை கண்டுபிடிச்சிட்டா எல்லாம் சரியா போயிடும்னு. என்ன விடவும் சின்ன தம்பியை பத்தி உங்க ரெண்டு பேருக்கும் தானே ரொம்ப நல்லா தெரியும். அம்மா நீங்க சொல்லுங்கம்மா, சின்ன தம்பி அப்படி ஏமாத்துறவனா? ஆ, காசு பணம்னு ஆசைப்பட்டு இதுக்கெல்லாம் ஃப்ராடுத்தனம் பண்றவனா?
இல்லதான், அவன் நல்லவன் தான், அது நமக்கும் நல்லாவே தெரியும். ஆனா அத ஊர் உலகம் நம்பணும்ல. அவன் ஏன் அப்படி நடந்துக்கிட்டான், எதுக்காக அப்படி பேசுனா அப்படிங்கறத அவனா வாயை திறந்து சொல்ற வரைக்கும் யாருக்கும் தெரிய போறதில்ல. அவன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு நாம தானே ப்ரூவ் பண்ணி ஆகணும்.
அத்தை சொல்றது சரிதான் ஐஸ்வர்யா.
கோர்ட்ல அந்த மாதிரி நடந்ததுக்கு அப்புறம் நீ பாட்டுக்கு வீட்டுக்கு வந்ததுல இருந்து டெய்லி இப்படி அழுதுகிட்டே இருக்க. நாங்களும் யாராவது ஒருத்தர் உன்னை சமாதானப்படுத்திக்கிட்டே இருக்கோம். அது மட்டும் தானே நடக்குது. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு யாராவது ஒருத்தர் யோசிச்சோமா?
ஆமாம்மா, அப்படியே விட்டுட்டோம்.
முதல்ல சின்ன தம்பி மேல எந்த தப்பும் இல்லைங்கிறத நாம உறுதியா நம்பணும். அப்போ அதை நாம எப்படி ப்ரூவ் பண்ண போறோம்?
அம்மா புரியலம்மா.
ம் சொல்றேன். அன்னைக்கு அவன் அப்படி பேசினதுக்கு அப்புறம் நாம போய் அவனை பார்த்தோமா? ஏன்பா இப்படி பண்ணேன்னு அவன்கிட்ட பேசணுமா?
சரிதான் அத்தை.
அதனால முதல்ல அவனை போய் பார்ப்போம். முதல்ல அங்க என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுப்போம்.
கண்டிப்பாம்மா.
அங்க போய் பார்த்து பேசுனா கண்டிப்பா நம்ம எல்லார் முகத்தையும் பார்த்து அவனால போய் பேச முடியாது.
நல்ல ஐடியாம்மா. ஒரே ஆளுகிட்ட மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காம நேரா போறது ஒரு தெளிவு கிடைக்கும்.
ம் ஆமாண்டா, ஒண்ணு பண்ணலாம். நாளைக்கு நானு, ஐஷு, பவி மூணு பேருமா சேர்ந்து அவனை போய் பார்க்கறோம். என்ன சரியா?
ம்.
ம்.